இந்த அரக்கன் செய்யும் தவத்தை பாரும், இந்த அரக்கன் செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கரா, ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா,
சிவ சிவ சம்போ சங்கரா.
அரக்கு செய்யும் தவத்தை பாரு சம்போ சங்கரா.
அப்படி சாமி இறையலக்கோ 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 ஈஸ்வரனே சம்போ சங்கரா,
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. சம்போ சங்கரா,
சிவ சிவ சம்போ சங்கரா.
சம்போ சங்கரா,
இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரும், இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
போடு போடு. இறையலகு ஈஸ்வரனே சம்போ சங்கரா,
சிவ சம்போ சங்கரா.
ஏழு செய்யும் தவத்தை பாரு சம்போ சங்கரா. ஆமையோ
12 வருடமாச்சு பகவான் வரலையே என்று சொல்லி ஒரே புலப்பம்.
வரலேதாயே, ஒரே புலம்பல் சத்தம்.
ஆண்டவனை பகவானை இந்த அரக்கன் செய்யும் தவம் உமக்கு தெரியவில்லையா?
தெரியவில்லையா?
இறை இழைக்கும் ஈஸ்வரனே சம்போ சங்கரா, இந்த ஏழை செய்யும் தவம் உமக்கு தெரியவில்லையா
ஆமா, உமக்கு எட்டவில்லையா பகவானே?
என்று சொல்லி வல்லரக்க ராஜமன்னன்
மிக வருத்தத்தோட தவ இருக்கிறார் தாயே.
12 வருஷம் தவம் இருக்கிறான் அல்லவா?
சரி, ஆமோ அமையா,
ஒரே இடத்துல இருக்கிறான். அவனை சுத்தி காற்றடித்து மணல் குவித்து ஒரு கரையாம்புற்று வளர்ந்திருக்கு.
ஆமோ அமையா. ஓ, காற்றடித்து மணல் குவித்து கரையாம்புற்றானது வளர்ந்திருக்கிறது.
ஆமா, என்ன சரி
இப்ப பாருங்களேன், இந்த இடத்துல இருந்தோம்னு சொன்னா மேற்க இருந்து காத்து அடிச்சுன்னு சொன்னா இருக்க மண்ணை பூரா நம்ம மேல கொண்டு வந்து அள்ளி போடும்.
இருக்கும், அள்ளி போடும்.
அவன் 12 வருஷம் ஒரே இடத்துல இருக்கான்.
ஆமா,
ஆமா, காற்றடித்து மணல் பரப்பி கரையான் புற்றானது வளர்ந்திருக்குது அவனை சுத்தி.
புற்றே வளர்ந்திருக்கு, அரக்கன் கூட வெளியே தெரிய மாட்டேங்கான், அந்த அளவுக்கு இருக்கிறது.
ஆமோ, சரி,
இப்படி 12 வருடமாக பாரதவம் செய்து வருகிறான்.
செய்து வருகிற மன்னனாகப்பட்ட வல்லரக்கன்
வல்லரக்கனுடைய தவநிலை பொறுக்காமல் ஆதி வெள்ளி கைலாசம் கிடுகிடுகிடுன்னு ஆடுதுப்பா. அவனுடைய தவநிலை முத்தி போய் நிற்கிறது.
கிடுகிடு கிடு கிடு கிடுன்னு ஆடுது.
என்ன 12 வருஷம்
ஆமா, 12 வருஷம் அரகரா சிவசிவன் அவருடைய நாமத்தையே சொல்லி உச்சரிச்சிருக்கிறார்.
உண்மையாக தவம் இருந்தான்.
யாருடைய நாமம்? உங்க அப்பாவோட நாம ஐயா, உங்க அப்பாவோட நாமம்.
ஆமா, அவனுடைய தவநிலை முத்தி போய் ஆதிவெள்ளி கைலாசமே கிடுகிடுன்னு ஆடுகிறது.
சரி, ஆமா, தவநிலை பொறுக்காமல். ஆமோ ஆமாம்மா.
பார்த்தால் அம்மை பார்வதியாள், ஆண்டவனை பகவானே ஆதிசக்தி வார்த்தை கேளோ, ஒரு நாளும் இல்லாத திருக்கோலமாய் இருப்பதென்ன?
சரி, பகவானே
ஆடாத கைலாசம், ஆடாத கைலாசம், ஆடுவதன் விவரம் என்ன?
ஆடாத கைலாசம், ஆடாத கைலாசம், ஆடுவதே
பார்வதி அம்மா பாக்குறா, ஒரு நாள் இல்லாத திருக்கோலமா ஆடுகிறத.